தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தீபன், தற்போது ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். அதிலும் அவர்களுடைய 2 மகள்கள் உயிரிழந்துள்ளதாக தற்போது அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இறந்து போன இந்த சாய் லக்ஷனா மற்றும் சாய் ஜீவா ஆகிய இந்த குழந்தைகளுடைய வயது என்ன? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க தீபன்.
வணக்கம் திவ்யா. தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் நேற்று கரூரில் தனது பிரச்சார பயணத்தை மேற்கொண்டார். அப்போது எண்ணில் அடங்காத கூட்டம், அதாவது விஜய் என்ன பேச போகிறார், விஜயை பார்ப்பதற்காக அவர் ரசிகர்கள் மற்றும் தவெக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமான மக்கள் ஒரே இடத்தில் குவிந்தார்கள். அந்த குவிந்ததில் கிட்டத்தட்ட குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் என அவர்களும் ஏராளமான விஜயை பார்ப்பதற்காக அந்த பகுதியில் குவிந்ததால் கூட்ட நெரிசலில் அவர் சிக்கி தவித்து கிட்டத்தட்ட 39 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்கள். இந்த இழப்பு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அளவில் மிகவும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இழப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று நள்ளிரவு நேரில் கரூர் அரசு மருத்துவமனைக்கு வந்து உயிரிழந்தவர்களுக்கு மலர்வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். மேலும் சிகிச்சை பெற்றவர்களுக்கு ஆறுதல் கூறினார். அதைத் தொடர்ந்து சிகிச்சை பெறுவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டும் என அவர் உத்தரவிட்ட அடிப்படையில் தொடர்ந்து சிகிச்சை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த 39 பேர்கள், அதாவது 10 குழந்தைகள், 17 பெண்கள், 12 ஆண்கள் என இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்துள்ளார்கள். குறிப்பாக கரூர் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் ஏமூர் என்ற ஊரை சேர்ந்த 5 பேர் ஆவார்கள். அதிலும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய் மற்றும் 2 மகள்கள், அதாவது ஹேமலதா வயது 28, தாய் லக்ஷனா வயது 9, சாய் ஜீவா வயது 5. இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரும் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதே போன்றுதான் பல்வேறு திண்டுக்கல் மாவட்டமாக இருக்கட்டும், கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர்களில் தன்னுடைய மனைவி குழந்தைகளை இழந்த கணவன், அதே போல் தன்னுடைய கணவனை மட்டும் இழந்த மனைவி, தன் ஒரே குழந்தையை இழந்த தாய் என தொடர்ந்து இந்த பகுதியில் அவருடைய அந்த இறப்பை பார்க்கும்போது, அவருடைய அழுகக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும்போது பார்க்கும் மக்கள் அனைவரையுமே நிலைகுலைய செய்யும் வகையில் தான் இந்த கரூர் அரசு மருத்துவமனை தற்போது இருக்கிறது. இந்த 39 நபர்களின் உடல் உடலை உடல்கூறு ஆய்வு செய்த பிறகு ஒவ்வொருவராக அழைத்து அவருடைய உறவினர் மற்றும் அவருடைய குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கும் பணி இப்ப தற்போது நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் இது மாநாட்டில் சிக்கி தவித்து 39 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை நேற்று மாலையிலிருந்து தற்போது வரை அவருடைய உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் மற்றும் நண்பர்கள் என அனைவரும் கதறி அழுவும் அந்த காட்சியானது அனைவரையும் மிகுந்த சோகத்தில் ஏற்படுத்தியுள்ளது. இனியாவது இனி வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வு நடைபெறாமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் இறந்தவர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் தொடர்ந்து கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.